வணக்கம். இன்னைக்கு சூப்பர் கூலண்ட் சொரக்காய் ஜூஸ் பார்க்க போகிறோம். இந்த சொரக்காயில் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு டயூரிட்டிக் எஃபெக்ட் இருக்குது. நிறைய பேர் வந்து இன்னைக்கு சம்மர் சமயங்களில் வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனில் கஷ்டப்படுவாங்க. யூரின் போனால் எரிச்சலாக இருக்குது, கடுகடுன்னு இருக்குது, யூரின் சொட்டு சொட்டாக போகுது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸுக்கு ஒரு சூப்பரான டயூரிட்டிக் ஜூஸ் தான் இந்த சொரக்காய் ஜூஸ். இந்த சொரக்காயில் வந்து லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால சுகருக்கு ரொம்ப நல்லது, ப்ளஸ் வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணுது. இதில் வந்து அதிகமான நீர்ச்சத்து இருக்கிறதுனால தோலுக்கு வந்து வறட்சியை போக்கி நல்ல ஒரு க்ளோ கொடுக்கக்கூடியது. இதில் வந்து சிலிக்கா அப்படிங்கிற கண்டென்ட் இருக்கிறதுனால it supports நல்ல ஒரு க்ளோயிங் ஸ்கின்னும் நல்ல யூத்ஃபுல்லான ஸ்கின் கிடைக்கிறதுக்கும் இது சப்போர்ட் பண்ணுது. அடிஷ்னலி இதில் வந்து ஆடிங்காக அயன் கண்டென்ட்டும் இருக்குது. ஸோ அதனால் கிட்னி ரொம்ப சிறுத்து போனவங்களுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். நம்மளுடைய கிராமங்களை வந்து சாதாரணமாக சொல்லுவாங்க, ஏதாவது நம்ம சீக்ரெட் கேட்டிருந்தோம் அப்படின்னா சொரக்காய்க்கு உப்பு இல்லையாமா அப்படிம்பாங்க. இது வந்து அற்புதமான ஒரு மெடிக்கல் டேர்ம். இந்த இது சாப்பிட்றது மூலமாக, இந்த சொரக்காய் இதை வந்து நம்ம சேர்த்திக்கிறது மூலமாக நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய உப்புச்சத்தை குறைக்க முடியும். கை காலில் முட்டுக்கல்ல வலி வர்றது, சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள், இதுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமானது. நல்ல உடம்புடைய நீர்ச்சத்தை அதிகப்படுத்துறதுனால உடம்புல வறட்சி இல்லாமல் நம்மளுடைய ஸ்கேல்ப் வறட்சியும் குறைக்கிறதுனால முடி வளர்ச்சிக்கு இது உதவி செய்யுது. ஸ்கின்ல பிம்பிள்ஸ் வராமல் பாதுகாக்கிறதுக்கு இது உதவி செய்யுது. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம தோல் சீவிட்டு எடுத்து வச்சு ஒரு கப்பு நம்மளுடைய சொரக்காய் இதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இதோட வந்து கொஞ்சம் புதினா இலை, நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியது. கூட வந்து கொஞ்சமாக இஞ்சி, ஒரு துண்டு அளவுக்கு சின்ன பீசஸாக கட் பண்ண இஞ்சி. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மோர். நீங்கள் வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னம்னா சேர்த்தலாம், இல்லை அப்படின்னம்னா இதை வந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். இதோட அரைகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட இன்னும் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதைய வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துருவோம். இப்போ இந்த ஜூஸோட நம்ம கொஞ்சமாக பயோ சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பயோ சால்ட் வெரி ஸ்பெஷல். நம்மளுடைய பாடியில் வந்து நல்ல ஒரு மியூசினேஜ் கொடுக்கக்கூடியது. இதில் வந்து லாக்டோபாசிலை அதிகமாக இருக்கிறதுனால it's very, நான் ரொம்ப இதை ப்ரிஃபர் பண்ணுறேன். ஒருவேளை உங்கள்கிட்ட பயோ சால்ட் இல்லை அப்படின்னம்னா லிக்விட் பயோ சால்ட் இல்லைன்னா நீங்கள் ராக் சால்ட் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வந்து தயவுசெய்து நம்ம ஒயிட் கலராக இருக்கக்கூடிய இந்த வெள்ளை உப்பை பயன்படுத்த வேணாம். ஏன்னா அந்த உப்பை என்ன பண்ணோம் அப்படின்னம்னா அதில் ப்ளீச்சிங் எஃபெக்ட் இருக்கிறதுனால இதோடைய நல்ல தன்மைகளையும் வந்து கெடுத்துரும். நம்மளுடைய வயிற்றுல வந்து ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் மாதிரி ப்ளீச்சிங் ஆசிட்ஸ் உள்ளே போகிறப்போ ரொம்ப ட்ரைனஸ் கொடுக்கும். இந்த பயோ சால்ட் ஒரு அரை ஸ்பூன் அல்லது உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த உப்பு பயன்படுத்திக்கலாம். இதையே நம்ம ஒரு ஜூஸில் ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இந்த ஜூஸ் ரொம்ப அற்புதமான ஒரு கூலிங், அதே சமயத்தில் diuretic, very energetic juice, very tasty juice also. So சொரக்காய் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு நம்மளுக்கு குழம்பு வைக்கிறது அதில் டேஸ்ட்லாம் பிடிக்கல அப்படின்னம்னா it is a very simple, நல்ல ஹை பிராணசக்தி இருக்கக்கூடிய ஒரு ஜூஸ். ஸோ இந்த ஜூஸை குடிக்கிற முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாயில் வந்து ஒரு வாய் வச்சு அந்த ஒரு வாய் அளவுக்கு உமிழ்நீர் நல்லா சுரக்கிற அளவுக்கு நீங்கள் சப்பி அதுக்கப்புறம் விழுங்குங்க. அதை டேஸ்ட் பண்ணி என்ஜாய் பண்ணி குடிங்க. ஸோ that அந்த ஹெல்த் பெனிஃபிட் நான் சொன்ன எல்லாமே உங்களுக்கு என்ஹான்ஸ்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.